எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்துக்கு பயப்படாமல் அமைதியாயிருப்பான். நீதிமொழிகள் ஒன்று முப்பத்தி மூணு. தேவனுடைய பிள்ளைகளான நாம் தேவனுக்கு பயந்து நடந்தால் இந்த உலகத்தில் உள்ள எதற்கும் எந்த மனிதனுக்கும் நாம் பயப்பட தேவையில்லை. இதோ உலகத்தின் அதிபதி வருகிறான், அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றுமில்லை என்று கிறிஸ்து இயேசு சொன்னது போல நாமும் தைரியமாக எல்லாவற்றையும் எதிர்கொள்ள முடியும். ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தில் காத்திருந்து தேவனுக்கு பயப்படும் பயம் நம்மில் இருந்தால் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட சவால்களையும் நாம் எளிதில் மேற்கொண்டு ஜெயத்தை பெற்றுக்கொள்வது நிச்சயம். உலகத்தை ஜெயித்த கிறிஸ்து இயேசு நம்மோடு இருக்கிறார். அல்லேலூயா. அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தாவே, உமக்கு நாங்கள் பயந்து நடக்கும்போது எந்த மனிதனுக்கும் பிசாசுக்கும் நாங்கள் பயப்பட தேவையில்லை என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள கிருபை தந்தருளும். இந்த நாளின் தேவைகளை சந்தித்து ஆசீர்வதித்து வழிநடத்தும். நாங்கள் உம்மோடு நெருங்கி நடக்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.